ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸ்டு எமோஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நல்ல விஷயமும் நடந்திருக்கு, கெட்ட விஷயமும் நடந்திருக்கு, மறுபடியும் நல்ல விஷயமும் நடந்திருக்கு. ஸோ எல்லாமே மிக்ஸ் ஆன மாதிரி இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஓடிட்டுருக்க வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்கே பார்த்துருப்பீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஒரு கஸ்டமருக்கு 3 ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணி சென்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா டீப் நெக்காக கேட்குறாங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே தைச்சிருப்பேன். இந்த அளவுக்கு டீப்பாக கேட்குறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ஒரு மாதிரி பயத்தோடையே ஸ்டிச் பண்ணி நான் வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணேன். அந்த சிஸ்டர் வந்து எனக்கு ரிவ்யூ சென்ட் பண்ணியிருக்காங்க, நீங்களே கேளுங்களேன்.
ஹாய் சிஸ், நான் ட்ரெஸ் இப்போ தான் போட்டு பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சு. Stitching was very nice and fit also கரெக்டாக இருந்துச்சு. நான் உங்களுக்கு லைவில் கூட மெஷர் பண்ணல, ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் தான் மெஷர்மெண்ட் சென்ட் பண்ணல. ஸோ அதுலேயே நீங்கள் இவ்வளோ பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ணி சென்ட் பண்ணியிருக்கீங்க. சூப்பராக இருந்துச்சு and thank you so much. இவ்வளோ சாட்டிஸ்ஃபைட் ஆனதே இல்லை, because நிறைய இடத்துல நான் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி இந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்ஷன் நான் கேட்குற மாதிரி யாரும் பண்ணலை. Really I'm very satisfied sis. Thank you.
அவங்க வந்து நைட் அனுப்பியிருப்பாங்க போல். நான் காலையில் இந்த வாய்ஸ் ரிவ்யூ கேட்டவுடனே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். சரி, அப்படியே சுறுசுறுப்பாக எந்திரிச்சு வேலையெல்லாம் பார்க்கலாம்னு பார்த்தாக்கா காலையிலேயே செம மழை. மழை பெய்யுறது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நல்லா தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து கரண்ட்டு, மழை பெஞ்சிச்சுன்னா கரண்ட் அடிக்கடி போயிடுமா, அது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி மழை பெய்யறதுக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கும் கரண்ட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா குளு குளுன்னு இருக்கும், ஸ்டிச் பண்ணுறதுக்கும் நல்லா ஜாலியாக இருக்கும். ஆனால் கரண்ட்டு போயிடும், அதுதான் ஒரு பயம். அதே மாதிரி இன்றைக்கி கரண்ட்டு போயிடுச்சு. நேற்று கட் பண்ண யூனிஃபார்ம் கூட இன்னும் நான் ஸ்டிச் பண்ணியே முடிக்கலை. இந்த மழை விட்டு எப்போ கரண்ட்டு வந்து நான் எப்போ ரெடி பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. இந்த மழை இப்போதைக்கு விடுற மாதிரியும் தெரியலை, கரண்ட்டு வரப்போகிற மாதிரியும் தெரியலை. எப்படியும் இன்றைக்கும் நைட்டு வேலை தான் போல் இருக்குது. ஓகே, ஸ்டிச் பண்ணும்போது காட்டுறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த யூனிஃபார்ம் இருக்குது பாருங்கள், நேற்று நைட்டு கட் பண்ணி வச்சேன்னா, ஸோ நான் அதுக்கப்புறம் இன்றைக்கி நைட்டு தான் வந்து நான் இதை ஸ்டிச் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணேன். ஷர்ட்டு வந்து தைச்சேன், டாப்பில் வந்து, அதாவது டாப் வந்து தைச்சேன். தைக்கும்போதே ஒரு சின்ன டவுட் ஆகிடுச்சி. சரி, அந்த பாப்பாவுக்கு பத்துமா என்ன அப்படிங்கிற மாதிரி டவுட் ஆகிடுச்சி. சரின்ட்டு இந்த பொம்மையும் பாப்பாவும் ஒரே சைஸு போட்டு பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பராக வந்து ஃபிட்டிங் வந்துச்சு. இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக லூஸ் இருக்கணும். லூஸ் இருந்தால் தான் வியர் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஹிப் பெல்ட் வருதுன்னா அந்த இடத்துல பெல்ட் வரும். அதனால் என்ன ஆகிடும், நம்ம வேணும்னா சுருக்கி கூட போட்டுக்கலாம். அதனால் இந்த இடம் லூஸாக தான் இருக்கும். எனக்கு என்ன இல்லை ரொம்ப பிடிச்சிருக்குன்னா நெக்கை பாருங்களேன். இந்த காலருக்காக நான் கட் பண்ண நெக்கை பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படியே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு.
சுத்தமாக எனக்கு எந்த அளவுக்கு அதை சந்தேகத்தோடு நான் ஸ்டிச் பண்ணணும், ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த காலர் தான் எப்போதும் புதுசாக ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அது கொஞ்சம் படபடன்னு தானே இருக்கும். அந்த மாதிரி இதில் காலர் வந்து சின்ன பொண்ணு தானே, ஒரு 2 வயசு பொண்ணு தான். அதனால் காலர் வந்து மேட்ச் ஆகுமா அப்படின்னு தான் பயந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் செம்ம பர்ஃபெக்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இது. இதில் அழகாக இப்போ காலர் வச்சு இது பண்ணிட்டோம் அப்படின்னா அழகாக மடக்கிட்டு சூப்பராக ஃபிட்டிங் வந்து வரும். அதேமாரி இந்த ஷோல்டரும் பார்த்திங்கன்னா கரெக்டாக மேட்ச் ஆகி கரெக்டாக நிற்கிது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது, கொஞ்சம் கரெக்டாக வந்திருக்குல்ல அதனால். ஆனால் பாட்டம் நினச்சா பெரிய தலைவலியாக இருக்குது. பார்ப்போம், பண்ணிவிடுவோம், எப்படி இருந்தாலும் பண்ணிடுறோம். என்ன ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாட்டம் ஃபுல்லாக அட்டாச் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபினிஷிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. எனக்கே ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. அவ்வளோ சூப்பராக பண்ணியாச்சு. நான் இந்த இடம் தான் இப்போ எப்படி இருக்குன்னா, இங்கேருந்து இங்கே அந்த ஷர்ட் மாடல் வந்துடுதா, இதுக்கப்புறம் இந்த 2 இன்ச்சில் பட்டி வருது பாருங்க. பட்டி வந்து அதுக்கப்புறம் நம்ம ப்ளீட் வச்சு ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பராக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதில் இன்னும் நம்ம வந்து இந்த ஜென்ஸ் காலர் மாதிரி, நார்மல் காலர் கிடையாது, ஜென்ஸ் காலர் மாதிரி ஜென்ஸ் ஷர்ட்லலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி காலர் வைக்கணும். ஸோ இனிமேல் தான் அதை வந்து நான் கட் பண்ணணும். அந்த காலர் கட் பண்ணி அதையும் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோன்னா ஒரு வழியாக ஒரு ட்ரெஸ் வந்து எப்படியோ கம்ப்ளீட் ஆகிடும். ஆனால் இது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த பொம்மையில் இந்த ட்ரெஸ்ஸை போட்டேன். போட்டுட்டு இன்னும் பார்த்துட்டே உட்காந்துருக்கேன். ஏன்னா இது ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு, அதனால் பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கேன். இந்த மாதிரி தான் ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்ம வந்து ஒரு ட்ரெஸ்ஸை வந்து சூப்பராக பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி ரொம்ப கற்றுக்கிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப நேரம் செலவு பண்ணி நம்ம ஒரு ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணும்போது அதுவும் இல்லாமல் அதோட அவுட்லுக் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கும் போது பார்த்திங்கன்னா அதோட இது வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக அந்த காலர்லாம் ரெடி பண்ணிவிட்டு லாஸ்ட்டு ஃபைனல் லுக் நான் காட்டுறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கை வந்து இதை வந்து நான் திங்கக்கிழமை கஸ்டமருக்கு கொடுக்க முடியலை. சரி நேற்று கட் பண்ணி நேற்றே ஸ்டிச் பண்ணலாம்னு நான் நினச்சேன், ஆனால் அப்பயும் முடியலை. சரி இன்றைக்காவது ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு நினச்சா இந்த ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு காலருக்காக அந்த கேன்வாஸை தேடி அலையிற அலையிற சுத்தமாக கேன்வாஸே கிடைக்கல. ஆனால் ஒரு 2 மீட்டருக்கிட்ட கேன்வாஸ் வாங்கி நான் வச்சுருக்கேன், பேப்பர் கேன்வாஸ் வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு கிடைக்கவே இல்லை. ஒரு 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் நைட்டு தேடி பார்த்துட்டேன், கிடைக்கல. இதுக்கப்புறம் அந்த 9 மணிக்கே எனக்கு தோணி இருந்துச்சுன்னு நான் போய் கடையில் வாங்கியிருக்கலாம். ஆனால் 9 மணிக்கே அதான் நம்மக்கிட்ட இருக்கே, எதுக்கு வேஸ்ட்டாக போய் காசை போட்டு வீணடிச்சு வாங்கிக்கிட்டுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறத தேடுவோம், தேடுறேன் தேடுறேன் தேடுறேன், கிடைக்கவே இல்லை.
இதுக்கு மேலே கடைக்கு போய் வாங்கவும் முடியாது. இன்னைக்கு இந்த வேலை இவ்வளோதான் முடிக்க முடியும். சரி, காலரு தானே பிரச்சனை, இன்னொரு ட்ரெஸ்ஸு 2 யூனிஃபார்ம் தானே, இதே மாதிரி இன்னொரு யூனிஃபார்மு. சரி அதையாவது ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ட்டு, ஓகே அதையாவது ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு இதையும் கட் பண்ணி தான் நேற்றே கட் பண்ணி வச்சுட்டேன்னா இதை ரெடி பண்ணலான்னு பார்க்குறேன். அதுக்கும் இந்த இடத்துல வந்து நான் கேன்வாஸ் வச்சு தான் ஸ்டிச் பண்ணணும். இதை ஸ்டிச் பண்ணால் தான் நான் ஷோல்டரே ஜாயின் பண்ணலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணால் தான் ஸ்லீவ் ஜாயின் பண்ணலாம். ஒரு கேன்வாஸ் இல்லாமல் இதுக்கு காலையில் இதுக்கு வந்து நான் கேன்வாஸ் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு இருந்துச்சு. சரி கொஞ்சோண்டு இருக்க இதையும் வேஸ்ட் பண்ணோன்னே இதுக்கு யூஸ் பண்ணிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு யூஸ் பண்ணிட்டேன். பெருசாக உள்ளதை தேட மறந்துட்டேன். அது என்னென்னா இப்போ சுத்தமாக கிடைக்கல. இந்த பாப்பாவுக்கு 3 நாள் கழித்து தான் கொடுக்கணும்னு எழுதியிருக்கு போல். கொடுத்துருவோம், என்ன பண்ணுறது. ஓகே. அதுவும் மெயினாக எனக்கு வந்து ரொம்ப ரசித்து ரசித்து பார்த்த விஷயம் என்னென்னா இந்த ஷோல்டர் பார்த்தீங்களா, அது வந்து மோஸ்ட்லி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை, இப்போ எனக்கு கரெக்டாக வரும். முன்னாடிலாம் ஒரு ஒரு ஸ்டார்டிங் பீரியட்லலாம் எப்படி இருக்கும்னா அந்த ஷோல்டர் வந்து அழகாக இப்படி இல்லாமல் இப்படியே இங்கேயே தலைவர் தூக்கிட்டு இருப்பாப்புல, இங்கேயே தூக்கிட்டு நிற்கும். இதுக்கு வந்து என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்லோப் கொடுக்கணும். இப்போ ஷர்ட்டை பொறுத்த வரைக்கும் க்ளோஸ் நெக்கு ப்ளவுஸு அல்லது ஸ்கர்ட்டு, சாரி ஸ்கர்ட்டு கிடையாது, ஷர்ட்டு, ப்ளவுஸு, சுடி எதாக இருந்தாலும் சரி, இங்கே நீங்கள் க்ளோஸில் கொடுக்குறீங்க அப்படின்னாலே இங்கே வந்து நம்ம என்ன பண்ணணும், ஸ்லோப் வந்து கொடுக்கணும். கொஞ்சம் சாய்வலாக ஸ்லோப் கொடுக்கணும். ஏன்னா ஷோல்டர் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்காது. இப்போது பாடியில் உள்ள ஷோல்டர் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்காது. அப்போ நம்ம கட் பண்ணுற கிளாத்தை மட்டும் ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி அதை ஜாயின் பண்ணால் என்ன ஆகும், இங்கே இருக்கிற கேப்பும் தூக்கிக்கிட்டு தான் நிற்கும். ஸோ அந்த மாதிரி தூக்கி தூக்கிட்டு நிற்கும். இது எதனால் தூக்கிட்டு நிற்கிதுன்னே தெரியாது. முக்கால்வாசி வீடியோவில் அதை சொல்லவும் மாட்டாங்க. அதை எப்படி பண்ணணும், ஏன் ஸ்லோப் எடுக்கணும், அது எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிறது அது வந்து ஸ்டார்டிங்கில் நம்மளுக்கு தெரியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போது உங்களுக்கு இந்த இடத்த வரைக்கும் உங்களுக்கு ஷோல்டர் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுறதுல தூக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எவ்வளோ தூக்கிட்டு இருக்கோ அதை வந்து அடுத்த ப்ளவுஸ் அடுத்த ட்ரெஸ்ஸில் வந்து நீங்கள் குறைச்சிருங்க. அந்த அந்த எவ்வளோ தூரம் தூக்கிட்டு இருக்கோ அந்த துணியை கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா அது சூப்பராக ஃபிட்டிங் வந்துடும். எந்த ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒன்று புதுசாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா எடுத்தோடனே அதே கிளாத்லேயே ட்ரை பண்ணாமல் வேறு ஏதாவது ஒரு கிளாத்தில் ட்ரை பண்ணிவிட்டு அது எந்த அளவுக்கு ஃபிட்டிங் வருது என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மெயின் கிளாத்தில் நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் வந்து அழகாக ரெடி பண்ணலாம். சோதனை மேல் சோதனையாக இருக்குது இன்றைக்கி எனக்கு. இது நாளைக்கு வர வாங்க வருவாங்களா என்னென்னு வேறு தெரில. இன்றைக்கி நைட்டு வர சொன்னேன், இன்றைக்கி நைட்டு கண்டிப்பாக கொடுத்துட்றேன்னு சொன்னேன். நல்ல வேளை இன்றைக்கி அவங்க வரல. வந்திருந்தா என்னத்தை கொடுக்குறது, துணியை நறுக்கி வச்சுருக்கேன் எடுத்துகிட்டு போக இருக்க முடியும். கொடுக்கல, அவங்களும் வரல, பரவாயில்ல.
இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஓகே கேன்வாஸ்லாம் என்கிட்ட இருக்குது அப்படிங்கிற ஐடியாவில் தான் நான் வந்து இருந்தேன். அப்புறம் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இது வந்து இன்றைக்கி கொடுக்க முடியாது அப்படிங்கிறது எனக்கு சாயங்காலமே தெரிஞ்சு போயிட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நான் பட்டன் வாங்கிட்டு வரல. இந்த இடத்துல வந்து இப்போ ஷர்ட் மாதிரினா இது ஓப்பன், இந்த இடம் வந்து ஓப்பனில் இருக்கும். நான் இப்போ பின் குத்தி வச்சுருக்கேன், இது வந்து ஓப்பன். இப்போ இந்த இடத்துல நான் என்ன பண்ணணும்னா 2 பட்டன் வைக்கணும். ஒரு 3 பட்டன் வைக்கணும்னு வச்சுக்கோங்க. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இந்த 3 பட்டனுக்கும் இப்போ இந்த கலரில் பட்டன் வேணும். இந்த கலரில் என்கிட்ட ஜென்ஸு ஷர்ட்டுக்குள்ள பட்டன் என்கிட்ட கிடையாது. இப்போ அதை வேற வாங்கிட்டு வந்து வைக்கணும். இப்போதைக்கு இந்த வேலை முடியாது. தூங்கவும் மனசு வரல, இந்த வேலை செய்யாமல் இந்த வேலையை முடிக்காமல் தூங்கவும் மனசு வரல. இப்போ எனக்கு டயர்டாகவும் இல்லை தூங்குறதுக்கு. கொஞ்ச நேரம் அப்படியே மொபைல்லாம் பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தோம்னா தூக்கம் வந்துடும். ஏன்னா இன்றைக்கி கட்டிங் ஒர்க் கூட பண்ண முடியாது. நைட்டில் லைட்டாக போட்டோம்னா எங்கள் அம்மா திட்டுவாங்க. அதனால் அதையும் பண்ண முடியாது. ஏன்னா மணி இப்போது கிட்டத்தட்ட வந்து 11 மணிக்கு மேலே ஆகுது. இது எப்படியும் இதுக்கு தேவையான மெட்டீரியல்லாம் நாளைக்கு வாங்கிட்டு வந்துட்டு இதை ஸ்டிச் பண்ணி கண்டிப்பாக நாளைக்கு ஈவினிங்காச்சும் கஸ்டமர்கிட்ட கண்டிப்பாக கொடுக்கணும். இதை நாளைக்கு மெட்டீரியல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்கள். ஃபைனலி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸை ஃபுல்லாகவே நான் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். இன்னும் பட்டன் வைக்கிறது மட்டும்தான் பேலன்ஸ். அது இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். ஃபுல்லாக காலர் எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். இதை வந்து கஸ்டமருக்கு கால் பண்ணி வந்து வாங்கிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி பட்டன்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு சொல்லிட்டேன். அவங்களும் வந்தாங்க, வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ஏதாச்சும் ஆல்ட்ரேஷன் டைட்டாவோ லூஸாவோ இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டேன். ஓகேன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டாங்க. போய் கொஞ்ச நேரத்துலலாம் ஃபோனு, ஆஹாஹா ஃபிட்டிங் தான் சரியில்லை போல இருக்குது அப்படின்ட்டு என்னாச்சுண்ணே அப்படின்னு கேட்டேன். பார்த்தாக்கா ஸ்கூல் பேட்ச் ஒன்று கொடுப்பாங்கல்ல, அதை வந்து ஃப்ரண்ட்டில் வைக்க சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நான் வைக்க மறந்துட்டேன். ஸோ அதை வைக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. கொடுங்க நான் வச்சு தரேன்னு சொல்லிட்டு திரும்பி அந்த பேட்ச் அட்டாச் பண்ணி கொடுத்துட்டேன். திரும்ப அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் கழித்து மறுபடியும் ஃபோன் வருது. எனக்கா உயிரே போயிட்டு பக்குன்னு ஆயிட்டு, போச்சுடா சுத்தமாக போட முடியல போல இருக்கு, அதான் ஃபோன் அடிக்கிறாங்க அப்படின்ட்டு பயந்துக்கிட்டே அட்டன் பண்ணி என்னாச்சுண்ணே அப்படின்னு கேட்குறேன். நான் ஸ்கூல் கொண்டு போய் பாப்பா கொண்டு போய் விட்டுட்டேன், ஃபிட்டிங் வந்து ரொம்பவே நல்லா வந்திருக்கு, ஸ்கூல்லையும் கேட்டாங்க 2-3 பேர், நான் உங்களுக்கும் நம்பரும் அட்ரஸும் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் போன உயிர் திரும்ப வந்துச்சு. இப்போ அந்த ட்ரெஸ்ஸை வந்து பாப்பா வேர் பண்ண பிறகு உள்ள பிக் இதுதான். உண்மையாக சொல்லணும்னா சில பேர் எப்படின்னா ட்ரெஸ் வந்து அவங்களுக்கு நம்ம தச்சு கொடுக்குறது ரொம்பவே நல்லா இருந்திருக்கும், ஆனால் நம்மள்ட்ட வந்து நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸில் எது நல்லா இல்லையோ, இப்போ ஸ்லீவில் சுருக்கம் வருதுன்னா அதை ஃபஸ்ட்டு முன்னாடி வந்து சொல்லுவாங்க. அதனால் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு தான் யோசிக்கணுமே தவிர, நம்மளுக்கு வந்து டெய்லரிங் வராது, இதில் நம்மளுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது அப்படின்ட்டு நீங்களாவே நினச்சிக்கிட்டு நம்மளுக்கு மட்டும் தைச்சா போதும், வெளியெல்லாம் யாருக்கும் தைச்சி கொடுக்க வேண்டாம், இல்லைப்பா தையலே விட்டுருவோம் அப்படின்லாம் யோசிக்காமல் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபிட்டிங் ஃபினிஷிங் கண்டிப்பாக எல்லாருக்குமே கரெக்டாக வரும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.